ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irkam.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஒன்று ஒழிந்து போகும், ஒன்று நிலைத்திருக்கும். வேதத்தில் டபுள் டபுளாக தான் இருக்குது, ஜோடி இல்லாத வசனமே இல்லை. பகல் இரவு, நன்மை தீமை, ஆண் பெண் சொல்லி இப்படி ஜோடி ஜோடியாக தான். ஆக இங்கே பார்க்குறோம், எது ஒழிந்து போகுமா? உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும். ஆமாம், இந்த உலகம் அழி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. முதலாவது உலகத்தை நோவா காலத்தில் ஆண்டவர் ஜலத்தினால் அழித்தார்.
The waters come, as the Lord has spoken. This is no mockery.
இப்பொழுது இருக்கிற இந்த உலகம் ரெண்டாவது வருகையில் அக்கினியினால் அழிக்கப்படும்.
It is judgment.
அதுதான் சொல்றாரு, உலகமும் அது நிச்சயம் என்ன பண்ணிடும்? ஒழிந்து போகும், அழிந்து போகும். ஆனால் ஒன்றே ஒன்று நிலைத்திருக்கும். அது எதுன்னு சொன்னாக்க, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தம் என்ன? எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிய அறிவும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பிதாவின் சித்தம் ஒன்று. பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது பிதாவின் சித்தம் ரெண்டு. எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆக ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் நிலைத்து இருப்பான்னு சொல்றார். அன்னதானம் பண்ணாலோ, சபை கட்டி கொடுத்தாலோ, காணிக்கை கொடுத்தாலோ, தசமபாகம் கொடுத்தாலோ அல்ல, பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் நிலைத்து இருப்பான். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நாம் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை இதுவரைக்கும் நாம் பிதாவின் சித்தத்தை செய்யாமல் இருந்தால் கூட இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிறதுனால் முதற்கொண்டு நாம் பிதாவின் சித்தத்தை செய்ய முற்படுவோம். அப்படி செய்யும்போது நாம் நிலைத்திருப்போம். இல்லை என்றால் நாம் ஒழிந்து போயிடுவோம். ஆகவே ஒரு நல்ல ஒரு எச்சரிப்பின் வார்த்தை, இந்த வார்த்தை கேட்டு நாம் எச்சரிப்பு அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, பலப்படுத்துவாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்னைக்கு கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு ஒழிந்து போகும் நிலைத்திருக்கும் சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ சுருக்கமாக பார்த்தோம். ஆக நாங்கள் முடி பிதாவின் சித்தத்தின்படி செய்து நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க கிருபைத்தாரும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.